இந்திய அரசியலமைப்பின் ஆர்டிகிள் நூற்றி இருபத்தி நான்கு A, B and C என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். ஆர்டிகிள் நூற்றி இருபத்தி நான்கு A, National Judicial Appointments Commission. இந்த ஆணையத்தில் மொத்தம் ஆறு உறுப்பினர்கள் இருப்பார்கள். இந்திய தலைமை நீதிபதி (Chief Justice of India) தலைவர், உச்சநீதிமன்றத்தின் இரு மூத்த நீதிபதிகள், பிரதமர் (பிரைம் மினிஸ்டர்), மக்கள் சபையின் எதிர்க்கட்சித் தலைவர் (Leader of Opposition in Lok Sabha), ஜனாதிபதி நியமிக்கும் இரு சிறப்பு நபர்கள் (Two eminent persons). Eminent persons தேர்வு: இவர்கள் இரண்டு பேரையும் பிரதமர், தலைமை நீதிபதி, எதிர்க்கட்சித் தலைவர் சேர்ந்து பரிந்துரைப்பார்கள். அவர்களின் பதவிக்காலம் மூன்று ஆண்டுகள். மீண்டும் நியமிக்க முடியாது. ஆனால் கோலிஜியம் முறை கொலிஜியம் சிஸ்டம் அரசியலமைப்பின் அடிப்படை அமைப்பின் பேசிக் ஸ்ட்ரக்சர் ஒரு பகுதியாகும் என்று உச்சநீதிமன்றம் கூறி ஆர்டிகிள் நூற்றி இருபத்தி நான்கு ஏவை செல்லாது என்று அறிவித்தது. ஆர்டிகிள் நூற்றி இருபத்தி நான்கு B National Judicial Appointments Commission என்ன வேலை செய்யும் என்பதை சொல்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நியமித்தல், உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியும் மற்ற நீதிபதிகளையும் நியமித்தல், உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் இடமாற்றம், இதற்கு தொடர்பான ஜனாதிபதிக்கு பரிந்துரை செய்வது. சுருக்கம்: இந்த ஆர்டிகிள் பி நீதிபதிகளை நியமிக்கும் மற்றும் இடமாற்றம் செய்யும் அதிகாரம் என்ஜேஏசிக்கு உள்ளது என்று சொன்னது. ஆர்டிகிள் நூற்றி இருபத்தி நான்கு சி இந்த ஆர்டிகிள் பாராளுமன்றத்துக்கு அதிகாரம் அளிக்கிறது. என்ஜேஏசி தொடர்பான செயல்முறை, விதிமுறைகள், செயல்பாடு போன்றவற்றை பாராளுமன்றம் சட்டம் மூலம் நிர்ணயிக்கலாம். அதாவது என்ஜேஏசி எப்படி இயங்க வேண்டும் என்பதை பாராளுமன்றம் தீர்மானிக்கலாம். சுருக்கம்: இந்த ஆர்டிகிள் சி என்ஜேஏசியின் பணிகளை கட்டுப்படுத்தும் சட்டங்களை பாராளுமன்றம் கொண்டு வரலாம் என்று சொன்னது. இறுதியாக ஆர்டிகிள் நூற்றி இருபத்தி நான்கு ஏ, பி அண்ட் சி நீதிபதிகளை நியமிக்கும் புதிய அமைப்பு பற்றி சொல்கிறது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தில் உச்சநீதிமன்றம் இதை அரசியலமைப்பின் அடிப்படை அமைப்பு பேசிக் ஸ்ட்ரக்சருக்கு முரண்படுகிறது என்று கூறி செல்லாது என அறிவித்தது. இதனால் தற்போது மீண்டும் கலேஜியம் சிஸ்டம் தான் நடைமுறையில் உள்ளது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.